இந்த குடும்பங்கள் அவ்வளோதான். எப்போவுமே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இறப்பு, அப்புறம் அந்த நிதி உதவி, அதுக்கப்புறம் எப்படின்னு கேட்டிங்கன்னா மறந்துடுவோம். மறதி ஒரு தேசிய வியாதி அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அந்த மாதிரி நமக்கு எல்லாமே ஒரு தேசிய வியாதி தான் அப்படின்னு சொல்லி பாட்டு, தயவு செய்து நம்ம இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கிட்டு நம்ம குழந்தைகளை நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இன்னைக்கு அழுது உருண்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. கொஞ்ச நாள் யாருமே இது ஒரு பொலிட்டிக்கலாக தான் இருக்கு. இன்னும் ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் ஒவ்வொருத்தவங்க மீடியா எடுத்துகிட்டு போவாங்க. இவங்க போயிட்டு அவங்க சப்போர்ட் கேட்பாங்க, இவங்க சப்போர்ட் கேட்பாங்க, இப்படியே மாறி மாறி விளையாட்டு நடக்குமே தவிர அந்த இளவு வீட்டில் கூட அந்த இளவு வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா நிம்மதியாக ஆளக்கூட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா தான் நடக்கும். தயவு செய்து அவங்க யாருமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, விட்டுருங்க. யார் செய்கிற தப்பு இருந்தாலும் சரி, இந்த இறந்து போனாங்கல்ல, அவங்களுக்கு உண்மையான ஆதரவு, ஒரு ஆறுதல் உங்களால் கொடுக்க முடியும்னா போங்க. இந்த பத்திரிகைலாம் நீங்கள் வச்சுக்கிட்டு, நியூஸ் மீடியா வச்சுக்கிட்டு உங்களுக்கு வியூஸ் வர்றதுக்காக தயவு செய்து போயிட்டு போயிட்டு அவங்க வீட்டை சுற்றி சுற்றி இது எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, திரும்ப திரும்ப கிளறி கிளறி காயத்தை வந்து ஏற்படுத்தாதீங்க. இது வந்து மீளா துயரம். அவங்களுக்கு போச்சு, லைஃப் போச்சு. அந்த 40 ஃபேமிலிக்கும் பார்த்தீங்கன்னா இது ஓகே, விஜயம் வந்தாகணும், வந்துடுவார், அவர் ஏதோ ஒரு வகையில் பயணிச்சிருவார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, இந்த ஆளும் கட்சி அவங்களாம் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பார்த்தவங்க அவங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு கடந்து போகிறத பற்றி. ஆனால் மக்களுக்கு தெரியாது, குறிப்பாக அந்த குடும்பங்களுக்கு தெரியாது. அந்த குடும்பங்களை தயவு செய்து இந்த மீடியாலாம் போயிட்டு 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 சுற்றி சுற்றி இருந்து நீங்கள் பார்த்தீங்களா என்ன ஏதுங்கிறதுக்காக அவங்கள வந்து தயவு செய்து துன்பப்படுத்தாதீங்க. விஜய் கண்டிப்பாக பொறுப்பை உணர்ந்து மீண்டு வர வேண்டும். அரசாங்கம் தயவு செய்து வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சிலாம் பார்க்காம இனிமேல் இந்த கூட்டங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கக்கூடாது. அப்படியே கொடுத்தாலும் அதற்குண்டான ஏரியாவில் எங்கேயாவது அவுட்டரில் கொடுக்கணும், அதுக்குண்டான ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். இன்டெலிஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் உயிரை பாதுகாக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் சரியான வகையில் பண்ணணும். என்கிட்ட நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கீங்க, நாளைக்கு மாறலாம், ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம். தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து இந்த அரசியல் விளையாட்டுகள்லாம் எதுவுமே இல்லாமல் இதை ஒரு சீரியஸான ஒரு விஷயமா பார்த்துட்டு இதற்கு என்ன சொல்யூஷன் அடுத்து என்னங்கிறத பாருங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இடங்கள்ல இன்னும் பெர்மிஷன் கொடுக்காதீங்க. மக்களும் வந்து இதை தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிற மாதிரி இருங்க, பாருங்க. உங்கள் உயிருக்கு நீங்கள் தான் மதிப்பு கொடுக்கணும், வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. அடுத்து ஒருவேளை விஜயா வந்துட்டாலும் இங்கே பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்றும் பயங்கரமான நிகழ்ந்துடாது, நீங்களும் நானும் மாறாமல். அதை மட்டும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நன்றி.